ஒரு அழகான கிராமத்துல ராகுல் நிஷாங்கரோட அப்பா எப்பவுமே அவங்களுக்கு பீட்சா வாங்கி கொடுக்கறது பழக்கம். ராகுல், இந்தாங்க பீட்சா. ஹை அப்பா, எனக்கு பீட்சானா ரொம்ப பிடிக்கும்ப்பா. நீங்க தினமும் வாங்கி தரீங்க, ரொம்ப நன்றிப்பா. சரி கண்ணா, ரெண்டு பேரும் அடிச்சுக்காம சாப்பிடுங்க, சரியா? அண்ணா, எனக்கு பெரிய பீஸா பீட்சா கொடு. எப்பவுமே நீ தானே பெருசா சாப்பிட்ற, இன்னைக்காச்சும் எனக்கு பெருசா கொடு. என்னது பெருசா கொடுக்கணுமா? நான் உனக்கு முத பீட்சாவே கொடுக்க போறது இல்ல, என்ன பெருசா கொடுக்கணுங்கிற? போ முத வேலையை பார்த்துட்டு. நீ மட்டும் இப்போ எனக்கு பீட்சா கொடுக்கல, நான் அம்மாவை கூப்பிட்டு சொல்லிடுவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கா எனக்கு பெரிய பீஸா கொடு. <laughs> உனக்கு யாரு முத பீட்சா கொடுக்குறேன்னு சொன்னா இப்ப பெரிய பீட்சா வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? <laughs> நான் உனக்கு கொடுக்கவே மாட்டேன். அம்மா இங்க பாருங்கம்மா, இவன் எனக்கு பீட்சா கொடுக்காம அவனா சாப்பிடணும்னு நினைக்கிறான். வேமா வாங்க. யாரும் வர மாட்டாங்க. இப்படி நீங்க அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா நான் அடுத்து பீட்சாவே வாங்க மாட்டேன். ஒழுங்கா தங்கச்சிக்கு கொடு. சரி சரி, எல்லாம் கம்பல் பண்ணனால உனக்கு கொஞ்சோண்டு தரேன், சாப்பிட்டுட்டு போ. அடுத்த நாள் அவங்க அப்பா வெளியே போயிட்டாரு. அம்மா, எங்களுக்கு பீட்சா வாங்கி கொடுங்கம்மா. கண்ணா, அப்பா தான் வேலைக்கு போயிருக்காருல, வந்தோட்டி வாங்கி தரேன் என்ன? அப்பா நாளைக்கு தான் வருவார்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்னைக்கு எதுலையோ ஆர்டர் போட்டு எங்களுக்கு பீட்சா வாங்கி கொடுப்பீங்கல்ல, அது மாதிரி வாங்கி கொடுங்கம்மா. சரி சரி பொறுங்க, நான் ஆர்டர் போட்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் என்ன? அந்த குழந்தைங்களும் அவங்க அம்மா சொல்கிறத கேட்டு வீட்டுக்குள்ளே போனாங்க. ஆ மேடம், நீங்கள் தான் பீட்சா ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா மேடம்? இந்தாங்க மேடம், மறக்காமல் ரேட்டிங் போட்டுருங்க. ஆ ரொம்ப thanks தம்பி, ரொம்ப சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ராகுல், நிஷா, இந்தாங்க பீட்சா, போய் நல்லா சாப்பிடுங்க. அவங்களும் அந்த பீட்சாவை வாங்கிட்டு போய் சாப்பிட்லான்ட்டு போனாங்க. கொஞ்ச நாளாவே அவங்க அம்மா பீட்சா வாங்கி தரதை நிப்பாட்டிட்டாங்க. அம்மா, என்னம்மா ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு பீட்சாவே வாங்கி கொடுக்கல. ஆமாங்கம்மா, ரெண்டு நாள் ஆக போகுது, இன்னும் எங்களுக்கு பீட்சாவே வாங்கி கொடுக்கல. கண்ணுகளா, இன்னைக்கு அம்மா சப்பாத்தி பூரி ஏதாவது செய்கிறேன், நாளைக்கு பீட்சா வாங்கிக்கலாம்ப்பா. சரின்னு அந்த குழந்தைகளை கேட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் அவங்க அம்மா வாங்கி கொடுக்கல. அடுத்த நாள் ரெண்டு பேருமே கோவமா போய் அவங்க அம்மாட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. அம்மா, நீங்க சொல்லி மூணு நாள் ஆக போகுது, இன்னும் பீட்சா வாங்கி தரல. ஆமாங்கம்மா, நீங்க எங்களை ஏமாத்துறீங்க. நாளைக்கு வாங்கி தரேன், இன்னைக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்க. உங்களுக்கு எங்க மேல இருக்க பாசமே குறைஞ்சு போச்சு. முன்னாடிலாம் எப்ப கேட்டாலும் டான்னு வாங்கி கொடுத்துருவீங்க. இப்போ வாங்கி தரவே அவ்வளவு யோசிக்கிறீங்க. கண்ணுகளா, நாளைக்கு நாங்கள் உங்களை வெளியே கூட்டிகிட்டு போக போகிறோம். அங்கே இதை விட ருசியான உணவே உங்களுக்கு வாங்கி தரேன். பீஸா என்ன பீஸா, அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
அப்படியா? நிஜமாலே நாளைக்கு நாங்கள் வெளியே போக போகிறோமா? ஐயா ஜாலி. இதை விட டேஸ்டான சாப்பாடு வாங்கித்தாங்க. அவங்களும் அடுத்த நாள் அவங்கள வெளியே கூப்பிட்டுட்டு போனாங்க. ஒரு ஆசிரமத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல எல்லா குழந்தைங்களும் சந்தோஷமா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்க பாரு, என்ன புடி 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 பாப்போம். ஏன் நான் இப்ப சறுக்கு போறேன். லக்ஷ்மா, எனக்கு சறுக்கு பயமா இருக்கு. அடுத்தது நான் சறுக்க போறேன். ராகுல், நீயும் அங்க போய் அந்த குழந்தைகளோட ஜாலியா விளையாடு போ. கொஞ்ச நேரத்துக்கு அந்த குழந்தைகளோட சந்தோஷமா விளையாண்டுட்டு வா. நீங்க வாங்கம்மா, நம்ம கிரவுண்டுக்கு பின்னாடியே ஒரு இடம் இருக்கு, அங்க போய்க்கலாம். அக்கா அக்கா, எங்களையும் சேர்த்து விளையாடுங்களே, எங்களுக்கும் உங்க கூட விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. ஆமா, நாங்க இத்தனை தடவை இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாண்டதே இல்லை. அதுக்கு என்ன, தாராளமா வந்து எங்க கூட விளையாடுங்க. உங்களுக்கு இல்லாததா? என்ன விளையாடலாம் நம்ம? நம்ம ஓடி பிடிச்சி விளையாடலாமா? சொல்லுங்க. ஓடிடுங்க ஓடிடுங்க, நான் துரத்துறேன் துரத்துறேன். ஏ ரொம்ப நேரம் அந்த குழந்தைங்க விளையாண்டாங்க. அவங்க அம்மாவும் சாப்பிட கூப்பிட வந்தாங்க. குழந்தைங்களா, அப்புறமேல் விளையாண்டுக்கலாம், வாங்க முதல்ல சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிடுறதுக்கு பின்னாடி ஒரு மர நிழலுக்கு அவங்க அம்மா கூட்டிட்டு போனாங்க. எல்லாரும் இன்னைக்கு நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. ராகுலுக்கும் நிஷாக்கும் நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ராகுல், நிஷா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ராகுல், நிஷா, ரொம்ப thanks
ராகுல், எப்பவுமே நீ அடுத்தடுத்து இங்கே வாயேன், அப்போதான் எங்களுக்கு சாப்பாடாச்சும் கிடைக்கும். எங்களுக்காக மாசத்துக்கு ஒரு தடவையாவது இங்கே சாப்பாடு கொண்டு வாவே. என்னைக்காவது ஒரு நாள் தான் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்கும். நீ மனசு வச்சா எங்களுக்காக கொண்டு வா, சரியா? ஆமாம் ராகுல், எங்களுக்கும் கொண்டு வா. எங்களுக்கு ரொம்ப பசிக்கும், ஆனால் சாப்பாடே இருக்காது. இன்னைக்கு நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டோம். ஆமா ராகுல், எங்களுக்கும் கொண்டு வா. அடுத்து கண்டிப்பாக சாப்பாடு கொண்டு வா. நீங்க எல்லாரும் கவலைப்படாதீங்க, நிச்சயம் உங்களுக்கு மாசத்துக்கு என்ன, வாரத்துக்கு ஒரு தடவையே சாப்பாடு கொண்டு வரேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சாங்க. ராகுல், உன்னோட இந்த பயணம் எப்படி இருந்தது? அம்மா, உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நீங்க ருசியான உணவுன்னு சொன்னது இதுதானா? நான் வேற என்னமோ நினைச்சேன். எனக்கு இது ரொம்ப ருசியான உணவா இருந்துச்சுமா. இந்த குழந்தைகள்லாம் பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு.
அதை தான்ப்பா நானும் சொன்னேன். இந்த பீட்சாவெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு இந்த குழந்தைகளுக்கு நீ சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னா அவங்க மனசு எவ்வளவு நிறைவாக இருக்குது பார்த்தியா? இதை தான் நானும் உங்ககிட்ட சொன்னேன். அதனால தான் உங்களுக்கு பீட்சா வாங்கி தரதை நிப்பாட்டிட்டு அந்த காசுல இவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்.
ரொம்ப நன்றிம்மா. இனிமேல் நான் எப்பவும் பீட்சாலாம் வாங்கி தரேன் கேட்க மாட்டேன். இனிமேல் அந்த வாங்கி தர காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு வைக்க போகிறேம்மா.